இங்கால வந்து பாருங்கள், நம்முடைய வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சட்டிவானை சிலாம்பி. அதாவது நாங்கள் வந்து இப்படி தான் சட்டி பானையில் வந்து கவுப்போம். இப்படி கழுவி இதில் வந்து கொண்டு வந்து கவிட்டு விட்றோம். நாங்கள் வந்து வைக்கல் அட்டாளி என்று சொல்கிற இங்கே வந்து பரன் என்று சொல்கிறவங்க. அதாவது மரத்தில் ஒரு வீடு. இது என்னத்துக்காக நாங்கள் கட்டியிருக்கோம்டா, யானை காவலுக்காக நாங்கள் இது கட்டியிருக்கோம். இதுகளை விட்டோமேண்டா வாழை தென்னை எல்லாத்தையும் வந்து சாப்பிட்றோம். சரியான மோசம். பா பா இங்கே பாருங்கள், சின்ன வடிவான ஒரு கண்டுக்குட்டி வந்து. இதுதான் வந்து அந்த நம்முடைய கேட் என்ட்ரன்ஸ். இப்படி தான் இருக்கும். முன்னுக்கு ஒரு மரம், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்க வேறு லெவலில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்காளை, அதாவது ஆட்டுக்காளைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, ஆடெல்லாம் இருக்குது. கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதால தெரியுமோ தெரியா. வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிற்கிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தோட்டக்காணியில் வந்து நின்று வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். இஞ்சால பின்னுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாட்டுக்காளைன்னு சொல்லுவாங்க இஞ்சால கிராம பகுதிகளில். அதே போல் இஞ்சால் பக்கம் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாழை தோட்டம், ஒரு அழகான வாழை தோட்டம். அதே போல் அங்கால தோட்ட வீடு, அடுத்தது அங்கால நம்மளுடைய ஆட்டுக்காலை அப்படின்ட்டு எல்லாமே வந்து நம்முடைய தோட்டத்தில் வந்து இருக்குது. எல்லாமே வந்து வச்சுருக்கோம். கோழி வச்சுருக்கோம், ஆடு வச்சுருக்கோம், மாடு வச்சுருக்கிறோம். அப்புறமா பயிர்கள் நடுற அப்படின்ட்டு ஒரு தோட்டம் மண்டைக்குள்ளே எல்லாமே வந்து அதுக்குள்ளேயே அடங்கின மாதிரி அப்படியே செய்கிறோம். அப்போ அதை வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்து காட்டுவோம், நம்முடைய மக்கள் வந்து பார்க்கட்டும். அதாவது நிறைய பேர் ஆர்வமாக இருப்பீங்க. நிறைய பேர் வந்து இப்படியான இடங்களை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏனெண்டா இப்போ வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகள் எல்லாம் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ வேலைக்காக சின்ன வயசுலேயே வெளிநாடு போயிருப்பீங்க, அப்போ பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சின்ன ஃபன்னாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். ஓகே டிஎம்எஃப், அடுத்து வந்து நம்ம சொல்லிக்கொள்ளணும், நம்முடைய அனுசனா பற்றி சொல்லணும். ஏன்டா நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, தம்பி அனுசன் என்ன செய்கிறாட்டா, தம்பி எப்படி இருக்கார், ஒரு வீடியோ ஒன்று போடுறா நேரில் போயிண்டு. கண்டிப்பாக வந்து நான் நேரில் போய் போடுவேன். அனுசனா நான் சந்திச்சா நான் நேரில் வந்து வீடியோ எடுக்கலை. ஏன்டா இப்போ கொஞ்சம் அவர் கொஞ்சம் பிஸியாக இருப்பார், அதனால் கொஞ்ச நாளைக்கு அவரை வந்து வீடியோ எடுக்கலை. கொஞ்ச நாள் போகட்டும், நான் அதுக்கு அப்புறம் அனுசனா போய் நேரில் கதைச்சு அங்கே என்ன நடந்தது எப்படி என்ற அனுபவங்கள் எல்லாம் கேட்டு நான் வந்து வீடியோ போடுவேன். பார்த்துருப்பீங்க, நேற்றைய தினம் வந்து எஸ்கே அண்ணா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தவர். அதில் நீங்கள் வந்து பாருங்கள், அதில் நிறைய விடயங்களை வந்து கேட்டிருந்தவர் அனுசனாட்ட. அப்போ அந்த இதில் நீங்கள் வந்து பார்க்கலாம், பார்க்காத நீங்கள். இப்போ ஓகே, நம்முடைய கிராமம் வந்து எப்படி இருக்க போகின்றத நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்துக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனை தரும். அதாவது நாங்கள் இன்னும் இன்னும் வீடியோ போடுறதுக்கு ஒரு உற்சாகப்படுத்துகிற மாதிரி, பக்கத்தில் இருந்து நீங்கள் உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே போல் கமெண்ட்டுகளை நீங்கள் பண்ணுங்கள். கீழே பண்ணுற நேரம் ஏதாவது புது வீடியோக்கள் நாங்கள் போடணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஏதாவது சமையல் வீடியோக்களில் தம்பி இந்த சமையல் ஒருக்கா செய்து போடுற நாங்கள் பார்க்கணுமென்னு சொல்கிறீங்க, அந்த சமையல் வீடியோக்கள் நாங்கள் போடுவோம். அடுத்தா வந்து என்னென்றாலும் நீங்கள் என்ன சம்மந்தமாக நீங்கள் கேட்குறீங்களோ அது சம்மந்தமாக வந்து கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். அடுத்து வந்து நிறைய பேர் வந்து பைக் சம்மந்தமாக கேட்டிருந்தீங்க. நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக வந்து பைக் ப்ரொமோஷன்களுக்கெல்லாம் போகவே இல்லை. கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கும் பைக் ப்ரொமோஷன்களுக்கு போவோம். நாங்கள் வந்து இப்போ இந்த நிலைமையில் வந்து ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில் பைக் இறங்கியிருக்கு. ஆனால் இந்த நிலைமையில் என்ன ப்ரைஸில் போகுது பைக்கெல்லாம் அப்படின்றதை வந்து நான் இந்த வீடியோவில் தெரியப்படுத்துவேன். அடுத்ததாக வந்து வெளிநாடுகள், அதாவது புலம்பெயர் உறவுகள் வந்து என்னட்ட கேட்டிருந்தீங்க, ரதியம்மா என்ன செய்கிறாடா தம்பி, ரதியம்மா எப்படி இருக்காங்க, ரதியம்மா போய் சந்திச்சு ஒரு வீடியோ ஒன்று போடு தம்பி என்று கேட்டிருந்தேன். இப்போ கண்டிப்பாக நான் ரதியம்மாவை சந்தித்து ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். ஏன்டா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளாக வந்து நமக்கு வந்து டைம் இல்லை. அதாவது வயல் வேலை இப்போ கிராம பகுதி இன்றைக்கு தெரியும் உங்களுக்கு, நாங்களும் வந்து வெள்ளாமை செய்கிற, அப்போ வேளாண்மை செய்கிறதால வயல் வேலை ஆரம்பித்ததால் ஒன்றுமே செய்யலை. அப்போ அதனால் போகவும் இல்லை. அதனால் நான் கொஞ்ச நாளைக்கு பிறகு ரதியம்மா போய் சந்திச்சு வீடியோ போடுவேன். இப்போ வாங்க அந்த கண்டுக்குட்டியை கொண்டு கட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இந்த தோட்ட வேலைன்றைக்க பல வேலைகள் எல்லாமே வந்து வரும். இங்கே பாருங்கள் இப்படி சாப்பிடுதுண்டு. ஏய் டேய், இதுகளை விட்டமேண்டா வாழை தென்னை எல்லாத்தையும் வந்து சாப்பிட்றோம். சரியான மோசம். பா பா இங்கே பாருங்கள், சின்ன வடிவான ஒரு கண்டுக்குட்டி வந்து இப்படி தான் எல்லா வேலையுமே வந்து இங்கே நடந்து கொண்டு தான் இருக்கும். தோட்டம் தானே, இவரை வந்து கட்டி போடுவோம். பா இழுசுரு கட்டொண்டு போடுவோம்னா அப்போ அவுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இனி வந்து நம்ம சுற்றி பார்ப்போம். இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அத்தான் வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கார். அவரும் வந்து ஒருத்த போகிறக்கு வந்தவரை தான் பிடிச்சி நாம் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கோம். நம்முடைய வளமையான கேமராமேன் வீடியோ எடுக்கிற ஆள் வந்து வேறு இல்லை, கேமராமேன் என்று நான் ஒருத்தர் சொல்லிக்கொள்கிறதில்ல. நம்முடைய ஃப்ரெண்ட், நம்முடைய நண்பர்கள் வந்து இன்றைக்கு வேறில்ல, கொஞ்சம் வேலையாக போயிட்டானுங்கள். அதனால் நான் வந்து அத்தானை பிடிச்சி வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன். அதான் நன்றி வீடியோ எடுத்தோக்கு.
சரியா, சந்திப்போம்.
சரி சரி, பாய். அப்புறமா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே ஃபுல்லாக வந்து வாழை வச்சுருக்கோம். அதாவது சின்ன துண்டுக்கு வாழை வச்சுருக்கோம். டேய் ஓடாத ஓடாத, இது ஃபுல்லாக வாழை. இப்படி தான் நம்மளுடைய கிராம வாழ்க்கைன்ற இப்படி தான் இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கல் கொட்டல், அதாவது கொட்டகைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஒரு இடத்தையும் ஒரு ஒரு பேருன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வைக்கல் அட்டாளி என்று சொல்கிற இங்கே வந்து நம்மளுடைய கிராமத்தில். அடுத்து அங்கால பின்னுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வயல்வெளி, அடுத்து தென்னம்பிள்ளை, கொஞ்சம் தென்னை வச்சுருக்கோம். இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா இப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் தென்னை வச்சுருக்கோம். அதே போல் இதான் வந்து அந்த நம்முடைய கேட் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். முன்னுக்கு ஒரு மரம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் இந்தியாவில் வந்து பாருங்கள், இதில் வந்து ஒரு சின்ன கொஞ்சம் பூக்கண்டு, அதே மாதிரி இந்தியாவில் வாழை பார்க்க வேறு லெவலில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்காளை, அதாவது ஆட்டுக்காளைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க ஆடெல்லாம் இருக்குது. கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதால தெரியுமோ தெரியா. மணி மணி மணியா மணியா இந்த சத்தம் போடுது. அவர்கிட்ட பேர் தான் மணியன். அப்படி ஒரு பேர் ஒன்று வச்சிருக்கேன் மகளுக்கு. அது ஒரு ஆடுக்கு தான் வச்சேன். அது கூப்பிட்டா சத்தம் போடும், சில நேரத்தில் சத்தம் போடாது. இந்தியாவில் ஒரு சின்ன கோழிக்கூடு, அழகான ஒரு கோழிக்கூடு, சின்ன குட்டி கோழிக்கூடு.
இந்த பாருங்க ஓடுது. அதாவது இனி வந்து மேய்ஞ்சிட்டு வந்தாங்க. இப்போ நாங்கள் டைம் போயிட்டு, அதாவது இப்போ எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் 5:30 ஆகிட்டு நேரம். அதனால் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும். அதே போல் இந்தியாவில் நம்ம காட்ட போகிறதா நம்முடைய வீடு. இந்தியாவில் வந்து பாருங்கள் நம்முடைய வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படியான வீட்டில் யார் யாருக்கு வந்து இங்கே வந்து வாழ்கிறதுக்கு விருப்பம், அப்படி சமைச்சு சாப்பிட பண்ணா இருக்கிறவங்கெல்லாம் விருப்பம்ன்றதை வந்து சொல்லுங்கள். இப்படி தோட்டம் மண்டோடியா ஒரு சில தோட்ட உடுப்புகள் வந்து அங்கே இங்கே இருக்கும், அதெல்லாம் வந்து கண்டுக்கப்படா. இந்த வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன், இந்த ஏரியா வந்து கிச்சன். அதாவது இதில் நாங்கள் வந்து சமைச்சு போட்டிருப்போம், இடத்துல இருந்து நான் சமைச்சு போட்டிருப்பேன். இந்த ஏரியா வந்து கிச்சன். அப்புறமா இப்படியே இந்த தோட்டத்துக்குள்ளே இருந்து இப்படியே வெளியில் வந்தோமேண்டா ஃபுல்லாக வந்து இப்படி வாழைத்தோட்டம், இப்படி இயற்கையை ரசிக்கிறான். இப்படி ஒழும்புனாலே இங்கே பாருங்கள், காலையில் வந்து வெளியில் முழிக்கிறதே வந்து மாட்டில் மாடு, இங்கே ஆடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலே ஒரு அழகாக இருக்குது இந்த இடம். இப்படி இருந்து பார்க்குற நேரம் ஒரு அழகான தோட்டம் பார்க்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அதே போல் இதை வந்து காட்டணும். இதெல்லாம் வந்து இப்போ கண்டுக்க மாட்டீங்க, இப்போ வந்து இருக்காது நிறைய பேர் வீட்டில். இது வந்து சட்டிவான சிராம்பி. அதாவது நாங்கள் வந்து இப்படி தான் சட்டி பானையில் வந்து கவுப்போம். இப்படி கழுவி இதில் வந்து கொண்டு வந்து கவுட்டு விட்றோம் நாங்கள் சட்டிவான சிராம்பி. அடுத்து அஞ்சால மிளகாய் கண்டு வச்சுருக்கோம். இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் கண்டு, அதாவது இப்போ தான் வச்சிருக்குது. இது வந்து மாரி மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் கண்டெல்லாம் சரியான விலை போகும், நல்ல விலைக்கு கொடுக்கலாம். அங்கால வந்து கச்சான் போடுற கிடம்பிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா காற்றுல வந்து முறிஞ்சிது. இந்த வாழையெல்லாம் வந்து காற்றுல அப்படியே முறிஞ்சு முறிஞ்சு விழுந்து. அதாவது கொஞ்ச நாளைக்கு முந்தி இப்போ இலங்கையில் பார்த்திங்கன்னா பெரிய சூறாவளி ஒன்று அடித்தது. அதாவது சூறாவளி வந்து ஒரு அளவான சூறாவளி, அதில் வந்து நிறைய வீடுகள் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டது. அப்போ அதில் முறிஞ்சது தான் இது. அதே போல் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கொச்சி, இதுதான் அந்த காட்டு கொச்சி. அடுத்ததாக வெள்ளை கொச்சி என்று சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து காட்டு கொச்சி என்ன சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து கடும் உரைப்பாக இருக்கும், சாப்பிடவே இல்லாத அளவுக்கு பயங்கர உரைப்பாக இருக்கும். எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. அதாவது இது இப்படி பழுத்து நிற்கிற காரணமே வந்து இது வந்து எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் என்னத்துக்கு பயன்படுத்துவோம்னு பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் கடைஞ்சி அந்த கிழங்கு வைப்போம், அப்படியான சாப்பாடுகளுக்கு இருந்தால் இதை வந்து பயன்படுத்துவோம். அதாவது கடும் உரைப்புகளுக்கு வந்து தேவைண்டா இதை வந்து பயன்படுத்துவோம். அவ்வளோ உரைப்பாக இருக்கும். ஆனால் இதை வந்து எல்லா நாளும் சாப்பிடப்படா, அல்சர் ஆகிக்கிறோம்ன்றக்காக நாங்கள் எல்லா நாளும் சாப்பிட்றது இல்லை. இந்தியாவில் பாருங்கள், ஒரு வாழைக்குலை ஒன்று நிற்கிந்தா, கதலிப்பூ ஒன்று நிற்கி. இந்த பூவை வந்து முறிச்செடுக்கலாம். வாழைப்பூ வேணுமெண்டா முறிக்கலாம். வாழை பொத்தி என்று சொல்லுவாங்க. மட்டக்களப்பில் வந்து வாழைப்பூ என்று சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஒரு பேரெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இந்த இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த காட்டு கொச்சியை தான் நட்டிருக்கோம். இதுதான் நம்மளுடைய வீடு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து காட்ட போகிறது வந்து பரன். பரன்னு சொல்லுவாங்க. அதாவது மரத்து மேலே ஒரு வீடு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, மரத்துக்கு மேலே ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கோம். அதுதான் வந்து பரன். இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்கின்றது. இந்த பாருங்கள், இதுதான் பரன். பரன் என்று சொல்கிறவங்க. அதாவது மரத்தில் ஒரு வீடு. இது என்னத்துக்காக நாங்கள் கட்டியிருக்கோம்னா யானை காவலுக்காக நாங்கள் இது கட்டியிருக்கோம். இப்போ வந்து இதை இருக்கா புனரமைப்பு செய்யணும், திருத்தி எடுத்தால் தான் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மட்டையெல்லாம் உடைஞ்சு அப்படி இருக்குது. கீழே வந்து அது அத்திவாரம் எல்லாம் வந்து நல்லா தான் இருக்குது. அந்த இருக்க சுற்றி நல்லா இருக்குது. நல்ல பெரிய பெரிய விட்டம் போட்டிருக்கோம். அங்கே பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 8 விட்டத்துக்கிட்ட அடியில் போட்டுக்கோம். அதெல்லாம் வந்து நல்லா தான் இருக்குது.
அந்த மேலே இருக்கிற அந்த ஓலைகளை மட்டும் கட்டி விட்டோம்னா சரி. இங்கே பாருங்க, இதில் வந்து 1 2 3 4 மரத்தை சேர்த்து இந்த வீட்டை வந்து நாங்கள் உருவாக்குனாங்க. இதில் வந்து பார்க்குற மேலேருந்து தான் பார்க்குற யானை வருதா இல்லையான்னு இந்த ஏரியாவில் வந்து பார்க்குற எப்படி இருக்குது பயிர்கள். அதாவது இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வாழை போட்டிருந்த முதல், இப்போ வந்து பிடுங்கியாச்சு. அந்த வாழையெல்லாம் வந்து சரியாக வரல, பிடுங்கியாச்சு, அதனால் பிடுங்கியிருக்கோம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதில் அவ்வளோ வந்து அப்படியே மாடு ஆடுகளுக்கு வந்து மேய்ச்சல் தர மாதிரி அப்படியே விட்டுருக்கோம். அதாவது மேய்கிறோக்கு. அதுக்கு அங்கால பார்த்திங்கன்னா விவசாயம் ஃபுல்லாக வந்து சுற்றி வயல். இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி வயல் தான். அப்படி எங்கே பார்த்தாலுமே வந்து வயலாக இருக்கும். நடுவில் தான் இந்த கிராமம் வந்து நம்மளுடைய தோட்டம் வந்து இருக்குது. ஒரு அழகான தோட்டம். அடுத்ததாக வந்து கோழி, இஞ்சால கோழி குஞ்சுகள் இதெல்லாம் வந்து அடை வச்ச குஞ்சு, இப்போ வந்து அடை வச்சு விட்டு அப்படி எல்லாமே வந்து இருக்குது. இப்போ ஏன் இதை தெரியப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மக்களுக்கு வந்து தெரியட்டுமே, நம்முடைய உறவுகளுக்கு வந்து நம்முடைய கிராமம் எப்படி இருக்குது, நம்முடைய வீடு எப்படி இருக்குது. இது வரைக்குமே வந்து நான் இப்படி ஒரு வீடியோ போடலை, நம்முடைய உறவுகளுக்கு வந்து நம்முடைய வீட்டை பற்றி போடலை. அதனால் இந்த வீடியோ வந்து போடுவோம், இப்படி ஒரு வீடியோ வந்து தெரியப்படுத்துவோம் ரெண்டோக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதாவது இப்போ நான் வந்து இப்படி கையில் பிடிச்சி எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். அதாவது எப்படி இருக்குதோ, கிளியராக இருக்குதோ தெரியுதோ ஒன்றுமே தெரியலை. இப்படி சும்மா வந்து இப்படி கையில் பிடிச்சி எடுத்துக்கொண்டிருக்கேன். அடுத்து வந்து இந்த மாட்டை கொஞ்சம் காட்டுறோம் பாருங்களா. இந்தால பாருங்கள், இந்த இதுக்கு இதெல்லாம் வந்து தண்ணி கொடுக்குறோம் நாங்கள். ஒரு பானை ஒன்று வச்சுருக்கோம். அப்புறமா இந்த பைப்பை இதுக்கு போட்டு விட்டால் சரி, மோட்டரை போட்டு விட்டோம்டா அவங்க வந்து தேவையான அளவு தண்ணியை குடிச்சிருவாங்க. இப்போ நைட்டுக்கு இதில் தண்ணி எடுத்து வைக்கணும். விடிகிற நேரம் திருப்பி இந்த தண்ணியெல்லாம் வந்து முடிச்சிடுவாங்க. இந்த பாருங்க ஆக்கள் எப்படி மேய்கிறாங்கன்ட்டு. விடிகிற நேரம் வந்து ஒரு தண்ணியுமே இருக்காது, எல்லோரும் வந்து முடிச்சிடுவாங்க. அதாவது அவ்வளோ இப்போ வைக்கோல் சாப்பிடக்கிறது காஞ்ச வைக்கோல் தானே, வைக்கோல்ன்றதுக்குள்ளே தண்ணி விடாய்க்கும், சரியான தண்ணி விடாய்க்கும். அதனால் காலையில் வந்து அவ்வளோத்தையும் ஆக்கள் முடிச்சிடுவாங்க. திருப்பி காலையில் வைக்கணும். அடுத்தா காலையில் பால் கறக்கிறேன் அப்படின்ட்டு ஃபுல்லாக வேலை தான். நான் இதில் வந்து ஏற்கனவே ஒரு பால் கறந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதே வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ இஞ்சால்வா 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 இஞ்சால்வா. இப்போ நம்ம பால் கறக்க போகிறோம். ஓ ஓ என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயம் பால் கறக்க.
இங்கே பாருங்கள் கறந்த பாலை. அடுத்து வந்து ஆடு திறந்துட்டு போனான், ஆடு மேய்க்க கொண்டு போய்க்குள்ள ஆடு திறந்துட்டு போனேன். அந்த வீடியோ வந்து இதில் போட்டிருக்கேன், அதே வந்து அட் பண்ணுற பாருங்கள். அப்படி ஒரு சில இதுகள் வந்து இப்படி வீட்டு வேலைகள் தான் கூட செய்கிறேன். ஓகே TMF, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க, மறந்துடாமல். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.